தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணி. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்க மாட்டாராம். அது என்ன நொறுங்குண்டது நறுங்குண்டது? அவ்வளவு காயப்பட்ட அவ்வளவு உடைந்த இருதயத்தை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இப்ப மனிதர்கள் எல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கும்பொழுது ஏற்றுக்கொள்வாங்க, நமக்கு எல்லாம் சாதகமா இருக்கும்பொழுது நம்மோட பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா நீங்க சோர்ந்து போயிட்டீங்க, முடங்கி போயிட்டீங்க, உங்ககிட்ட இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடுத்துனா கர்த்த மனிதர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வாங்களா? மனிதர்கள் உங்களுக்கு ஏதாவது செய்வாங்களா? இல்லை. நீங்க ஒரு குறைவுல வந்துட்டாலே மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களை ரிஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்க வேணான்னு சொல்லிட்டு உங்களை ஒதுக்குவாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உங்களை தள்ளி வைப்பாங்க. ஆனா நீங்க நொறுங்கி போய் ஒன்றுமே இல்லாம உடைந்த உள்ளத்தோடு போகும்பொழுது ஏற்றுக்கொள்கிற ஒரே நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நான் புறக்கணிக்க மாட்டேன்ப்பா, அது எனக்கு பிரியமானது. ஏன்னா அந்த இருதயத்தை நான் மாற்ற விரும்புகிறேன். அந்த நொறுங்கி போன இருதயம், அந்த உடைந்து போன உள்ளம், அந்த காயங்களை நான் கட்ட விரும்புகிறேன். அதனால நான் புறக்கணிக்கிற தேவன் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஏசப்பா உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட வாங்க. ஒருவேளை நீங்க ரொம்ப உள்ளம் உடைந்து போயிருக்கலாம், ரொம்ப காயப்பட்ட இருதயத்தோடு இருக்கலாம், கண்ணீர் வடிக்கிற நிலைமையில இருக்கலாம், மனிதர்கள் எல்லாம் கைவிடப்பட்டு தனிமையா இருக்கிற நிலைமையில இருக்கலாம், பிரச்சனை நிமித்தம் ஜனங்கள் எல்லாம் ஒதுக்கி தனிமையா இருக்கிற நிலைமையில இருக்கலாம், எல்லா இடத்துலயுமே வாசல்கள் அடைக்கப்பட்டு இருதயம் துவண்டு போன நிலைமையில இருக்கலாம். நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எந்த ஒரு காரியமே வாய்க்க மாட்டேங்குது, நான் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறேன், நான் எவ்வளவு பிரயாசப்படுறேன், மனிதர்கள் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தாங்களே, இவர்களுக்கு தானே நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனா இதெல்லாம் புரிந்து கொள்ளாம என் இருதயத்தை இப்படி காயப்படுத்துறாங்களே, இவங்க வார்த்தைகள் என்னை காயப்படுத்துதே, இவங்களோட செயல் என்னை இப்படி காயப்படுத்துதே, என் இருதயம் உடைந்து போயிருக்கே, நான் நசுங்கி போயிருக்கேனே, ஐயோ இதற்கு நான் என்ன செய்வது, எங்க போனாலும் எனக்கு ஆறுதல் கிடைக்க மாட்டேங்குதே, நான் என்னென்னவோ ட்ரை பண்றேன், என்னென்னவோ செய்ய நான் ட்ரை பண்றேன், இதை செய்யறேன் அதை செய்யறேன், இதுலேருந்து நான் மீண்டு வர என்னால் முயன்ற அளவுக்கு நான் எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனா என்னால் இதுல இருந்து வெளியே வரவே முடியலே, நான் என்ன செய்வது, நான் ஏது செய்வதுன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்குள்ளே அழுது கொண்டிருக்கலாம். இப்படி நொறுங்கி போன உடைந்து போன காயப்பட்ட இருதயத்தை ஆற்றுபவர் ஆண்டவராகிய இயேசுதான். உங்களுடைய உறவுகள் கைவிட்டிருக்கலாம், ஒருவேளை தனிமையா இருக்கலாம், எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாம இருக்கலாம், ஜனங்களால விரோதிக்கப்பட்டிருக்கலாம், வாழ்க்கையில எழுந்து நிற்க முடியாத நிலைமையில இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். அதனால உங்களுடைய இருதயம் உடைந்து போய் நீங்க காணப்படலாம். கர்த்தர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உங்களோட தான். ஒருவேளை நீங்க ஏசப்பாவை அறியாத நபரா இருந்தா பரவாயில்ல, நீங்க யோசித்து கொண்டிருக்கீங்க இது எனக்கான வார்த்தை இல்ல, ஏதோ ஆண்டவருடைய பிள்ளைக்கான வார்த்தை இல்ல. கர்த்தர் உங்களோடு தான் இந்த வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். இல்லப்பா, நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கேன். நீ தானே உடைந்து போன உள்ளத்தோடு இருக்க, நீ தானே உடைந்து காணப்படுகிறது, நீ தானே உடைந்து போன நிலைமையில இருக்கல, உன்னுடைய இருதயம் தானே நொறுக்கப்பட்ட நிலைமையில இருக்குது. நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த உடைந்த உள்ளத்திற்கு நான் காயம் கட்ட விரும்புகிறேன். அந்த காயத்தை நான் ஆற்ற விரும்புகிறேன். உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அந்த பழைய நிலைமையெல்லாம் மாற்றி, அந்த நொறுங்கி போன இருதயத்தை, அந்த காயப்பட்ட இருதயத்தெல்லாம் மாற்றி உனக்கு நான் ஆரோக்கியம் வர பண்ண விரும்புகிறேன். உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அந்த காரியங்கள் மறக்கட்டும், உன் வாழ்க்கையில இருக்கிற அந்த கஷ்டங்கள் மறையட்டும், அதெல்லாம் மறையட்டும். அதன் மறைவதற்காக தான் இந்த வார்த்தை மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்க விசுவாசித்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, இந்த கஷ்டத்திலேருந்து ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, இந்த இருதயம் நொறுக்கப்பட்ட நிலைமையில இருக்க ஆண்டவரே, இதுலேருந்து ஒரு சுகத்தை கொடுங்க, ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம், ஒரு ஆசீர்வாதம், இதெல்லாம் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது இன்றைக்கு உங்கள் இருதயத்தை தேவன் காயம் கட்டுவார். மனுஷங்க கிட்ட போனா இன்னும் தான் கஷ்டப்படுத்துவாங்க. இதை நீங்க கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. இன்றைக்கு அந்த நொறுக்கப்பட்ட அந்த உடைந்த உள்ளத்தை ஆண்டவர் காயம் கட்டுவார். ஆண்டவர் குத்தி காட்ட மாட்டார். ஆண்டவன் இப்படி செய்தவன் தானே, இப்படி செய்தவன் தானே சொல்லிட்டு உங்கள் தவறுகளை சுட்டி காட்ட மாட்டார். மாற்றாக இருதயத்திற்குள்ள சமாதானத்தை தருவார். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி தருவார். இப்படியாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விருப்பமுள்ள கர்த்தராயிருக்கிறார். இப்போ ஒரு விச நம்ம அவரை நோக்கி கேட்போம். இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். இப்போ நம்ம அவரை நோக்கி ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே, மகிமையிலே வாசம் செய்வேன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ பேசிய இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, வசனம் சொல்வது, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஹிருதயத்தை ஒரு நாளும் நீர் புறக்கணிக்க மாட்டீர் ஆண்டவரே. மனிதர்கள் எங்களை புறக்கணிக்கலாம், அந்த நொறுங்குண்ட இருதயத்திற்கு காரணமானவர்களே இந்த மனிதர்கள் தான் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் இருதயத்தை நொறுக்குகிறார்கள். இருதயத்திற்குள்ளே அநேக ரணமான காயங்கள், ரணமான வேதனைகள் அநேக இருதயத்திற்குள்ளே இருக்கு ஆண்டவரே. இதற்கெல்லாம் காரணமாய் மனிதர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கு அந்த நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு அநேக ஜனங்கள் உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்கள். அவர்களுடைய நொறுங்குண்ட இருதயத்திற்கு நீர் காயம் கட்டுவீராக.
அப்பா, அந்த கா அந்த நொறுங்குண்ட இருதயத்தை மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அந்த காயங்கள் இருதயத்திலிருந்து மாற கடவது. மனிதர்களால் ஏற்படுகிற அந்த காயங்கள், வீண் சொற்கள், அவர்களுடைய செயல்கள், அவர்கள் பேசுகிற சகல காரியங்கள், ஐயோ அவங்கள் வாழ்க்கையை நொறுக்கி போட்டு இருக்கிறது ஆண்டவரே. அநேக ஜனங்கள் எழும்பி நிற்க முடியாத அளவிற்கு நொறுங்கி கிடக்கிறார்கள். அநேக ஜனங்கள் காரியத்தை செய்ய முடியாத அளவிற்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த நொறுக்கப்பட்ட இருதயத்தை மாற்றுங்க, அந்த காயத்தை மாற்றுங்க, அந்த ரணவேதனையை மாற்றுங்க, ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனாகிய கிறிஸ்துவே, மீட்பராகிய ஆண்டவரே, அந்த ரண வேதனையை மாற்றுங்க ஆண்டவரே. அந்த நொறுக்கப்பட்ட உள்ளத்தை மாற்றுங்க ஆண்டவரே. அந்த காயத்தை கட்டுங்க ஆண்டவரே. மகிமையான காரியத்தை நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் ஆராதிக்கிற என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்கள் உள்ளத்தில் உள்ள காயங்கள் மறையட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அந்த காயங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நொறுக்கப்பட்ட இருதயம் சரி செய்யப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆரோக்கியம் வரப்படட்டும். உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நீர் செய்ய போகின்ற நன்மையான காரியத்திற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே நீர் செய்ய போகிற ஆரோக்கியமான காரியத்திற்காக நன்றி ஆண்டவரே. நீர் செய்தமைக்காக நன்றி. நீர் ஜனங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுது எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் இருதயங்களை காயப்படுத்தி நீர் சமாதானத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே இந்த சமாதானத்தை எல்லோருக்கும் நான் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களுக்கு நான் சமாதானத்தை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களுக்கு இந்த சமாதானம் உண்டாக கடவது. அந்த நொறுங்குண்ட இருதயம், அந்த காயப்பட்ட இருதயம் எல்லாம் மாறி இயேசுவின் நாமத்தினாலே சமாதானம் கொடுக்கப்படுவதாக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டமைக்காகவும் ஜனங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணமைக்காகவும் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.